நாங்கெல்லாம் ஒரு காலத்துல தமிழ் குடிதாங்கி அப்படின்ற ஒரு பட்டத்தை அவருக்கு கொடுத்து அவ்வளோ பெருமையோட ஒரு போராளியா பார்த்த அப்பேற்பட்ட ஒரு போராளி ராமதாஸ் இன்னைக்கு தான் மகனாலேயே எல்லாமே அவுக்கப்பட்டு கடைசியா ஜட்டியோடு நிற்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டார் என்ற வேதனை தான் அடையுது. எதிர்காலத்துல அன்புமணி அவங்க 87 வயசுல இவர் நீச்சல் அடிச்சுட்டு இருக்கிறாரு. காடு வெட்டி குரு ஹாஸ்பிட்டல்ல படுத்துன்னு கடைசி காலத்துல ஒரு நையா பைசா இல்லாம அனாதை போன மாதிரி வீட்டுக்கு வேகம் சேர்ந்தாரு. அவர் ஏன் நல்லா இல்லாம போனாரு? அவரை திட்டமிட்டு உருவாக்கி ஒரு சமுதாயத்தினுடைய எதிரியா அவர் காமிக்கணும்னு ஒட்டு மொத்தமா பட்டியலின மக்களுடைய எதிரியா குரு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணினே இருப்பார். குருவும் இவர் என்ன சொல்றாரோ அதுக்கு தகுந்த மாதிரியான பேச்சு பேசுவார். இதெல்லாம் பல உதாரணங்கள் இருக்குது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னோம்னா எப்பேற்பட்ட வன்மத்தை டாக்டர் வந்து ராமதாஸ் வந்து சொல்லி கொடுப்பாருன்றதை சொல்றேன் கேளுங்க. இன்னைக்கு அன்புமணி வந்து நீங்களாம் படிக்கணும் நீங்களாம் படிக்கணும்னு வன்னி இளைஞர்களை பார்த்து சொல்றாரு. ஆனா ராமதாஸுக்கு தெரிஞ்சதுனாலதான் இவரை படிக்கவே வச்சார். யாரை படிக்க வைக்கணும் யாரை படிக்க வைக்க கூடாதுன்றதுல ராமதாஸ் தெளிவா இருந்தாரு. தாம் புள்ளைய படிக்க வச்சுட்டாரு. இவனுக்கு படிப்பறிவு கொஞ்சம் இருக்குது, ஆனா பகுத்தறிவோ அரசியல் அறிவோ சுத்தமா இல்லைன்றத ராமதாஸ் வந்து உணர்றாரு. உணர்ந்ததுனால இவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு குடிசை கொளுத்துறதா, ஒரு பட்டியலின இளைஞர்கள் மேல பழிய போடுறதா, ஒரு கட்சியை அவன் மேலேயே ஒட்டு மொத்தமா அழிச்சு ஒழிக்கணும்னு நினைக்கிறோமா, எப்பேற்பட்ட கிரிமினல் வேலையை செய்யக்கூடிய ஒரு நபர் தான். இப்ப அப்பனுக்கு போறது அன்புமணி மட்டும் தப்பா போயிடுவாரா? குருவை காலி பண்ணிட்டீங்க, ஜி.கே. மணியை காலி பண்றவங்க, இன்னும் எத்தனையோ பேர் அந்த கட்சியில காலி பண்ண முடியும். நீ anbumani ramadoss எப்படி காலி பண்ண முடியும்? அங்கதான் ஒட்டிட்டு இருக்குது anbumani ramadoss ஒன்று ஒட்டிட்டு வருது, எப்படி மாற்ற முடியும்? அதனாலதான் இன்னைக்கு அவர் பெத்த மகனே அவரை.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் நெறிவுலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நீலச்சந்திரகுமார் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
இப்போ ராமதாஸ் அவர்களுடைய சமீபத்திய செயல்பாடுகள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அவர் வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட்டுறாரு, யாரும் வரமாட்டேன்றாங்க. 108 பேர் வர வேண்டிய இடத்துல வந்து 16 பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. வன்னியர் கூட்டம் நடத்துறாரு, வன்னியர் சங்க கூட்டம் நடத்துறாரு, அப்பவும் நிர்வாகிகள் வரல, 25% கூட வரல, மீதி பேர்லாம் வந்து அல்வா கொடுத்துட்டாங்கன்றாங்க. எம்எல்ஏக்களை கூப்பிட்டா 5 எம்எல்ஏக்கள்ல 3 பேர் வரல, 2 பேர் தான் வந்திருக்கிறாங்க. இளைஞர் அணி முகுந்தன் பரசுராமன் தலைமையில கூட்டுறாங்க அப்படின்னா 5 பேர் வந்திருக்கிறாங்க. வாசல்ல வச்சே பேசி அவங்களை அனுப்பிட்டாங்க, கூட்டம் கேன்சல் அப்படின்னு சொல்லி. தொடர்ந்து ராமதாசுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்குது. அன்புமணி கையில கட்சி பயிற்சி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நேற்று ஒண்ணு பார்த்தேன், ராமதாஸ் அவர்கள் வந்து நீச்சல் குளத்துல நீந்திக்கிட்டு இருக்கிறாரு, இது பண்ணிட்டு இருக்கிறாரு. இது வரைக்கும் நான் அந்த ஒரு நீச்சல் உடையில பார்த்தது இல்லை.
ஏன் அவர் இந்த அளவுக்கு இறங்கி போய் தன்னை விளம்பரப்படுத்திக்கிறாரு? ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குதுங்க?
இல்லை, உண்மையிலேயே ஒரு வேதனைப்படக்கூடிய விஷயமா தான் இன்னைக்கு நம்ம ராமதாஸ் ஐயாவை பத்தி பார்க்கறதா இருக்குது. நாங்கெல்லாம் ஒரு காலத்துல தமிழ் குடிதாங்கி அப்படின்ற ஒரு பட்டத்தை அவருக்கு கொடுத்து அவ்வளோ பெருமையோட ஒரு போராளியா பார்த்த அப்பேற்பட்ட ஒரு போராளி ராமதாஸ் இன்னைக்கு தான் மகனாலேயே எல்லாமே அவுக்கப்பட்டு கடைசியா ஜட்டியோடு நிற்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டார் என்ற வேதனை தான் அடையுது. எதிர்காலத்துல அன்புமணி அவங்க ஜட்டியாவது விடுவாரான்றது கூட நம்மளுக்கு கேள்விக்குறிதான். ஏன்னா அந்த அளவுக்கு உண்டான
இல்ல, அன்புமணியினாலதான் அந்த பாதிப்புன்னு நினைக்கிறீங்களா?
100% இன்னைக்கு அவர் எதை நிரூபிக்கிறதுக்காக போய் ஜட்டியோட போய் அங்க நிக்கிறாரு. நான் யங் சாம்ப், நான் இன்னும் இளைமையோட இருக்கிறேன், நீ கடல்ல வீடு கட்டிக்கிட்டு டால்பின் கொடுத்தா குளிப்பியா, நான் வீட்லயே ஸ்விம்மிங் பூல்ல நீச்சல் அடிச்சு காட்ட வேண்டாம்னு சொல்லிட்டு அப்பாவுக்கும் மகனுக்கும் நடக்கக்கூடிய ஒரு சொத்து, பதவி, பேராசை, இதனுடைய பாதிப்பு தான் அடிப்படையான ஒரு விஷயமா இருக்குது.
அதிகார சண்டை தான்.
அதிகார சண்டையை தவிர, பதவி சண்டையை தவிர, பேராசையை தவிர வேற எதுவுமே இல்லை.
இல்ல, எனக்கு என்ன புரியலன்னா, இப்போ ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க ஆண்ட கட்சியில இந்த பிரச்சனைகள் வந்ததுன்னா புரிஞ்சுக்க முடியுது. ஓபிஎஸ்க்கு இபிஎஸ்க்கு சண்டைன்னா அவர் முதலமைச்சரா இருந்தாரு, நான் முதலமைச்சரா இருந்தேன், எனக்கு தான் முன்னாடி பின்னாடி சண்டை போடுறதுல ஒரு நியாயம் இருக்குது. திமுகவில் ஒரு போட்டி வந்துச்சுன்னா அவங்க ஆட்சியில இருக்கிறாங்க, அங்க ஒரு சண்டை வந்துச்சுன்னா அதுல ஒரு நியாயம் இருக்குது. இவங்க அதிகாரத்திலேயே இல்லை, தொடர்ந்து தேர்தலில் தோத்துக்கிட்டே தான் வராங்க. அதுல போய் என்ன சண்டை போடுறது என்ன இருக்குது அதுல?
நீங்க என்னதான் புரிஞ்சு பேசுறீங்களா, புரியாம பேசுறீங்களா? அரசியல்ல வந்துட்டாலே அதிகாரம் அடையிறதுங்கிறது அந்த அதிகாரம் வேற. கூட்டணி பேரம் பேசி வாங்கக்கூடிய பெட்டிகளுடைய அதிகாரம் வந்து எக்கச்சக்கம். அதுல மிகப்பெரிய இந்தியாவுக்கே மிகப்பெரிய எடுத்துக்காட்டு எங்க ஐயா ராமதாஸ் தான். அவருடைய பிள்ளைக்கு எல்லாமே தெரியும். இவங்களுக்கு அந்த பெட்டி பிரிக்கிறதுல நடக்கக்கூடிய ஒரு அதிகார சண்டை தான் மெயினான அதிகாரம் சண்டை. அடுத்ததுதான் அரசியல் அதிகாரம் அடையிறது. மக்களுக்கு உண்டான அதிகாரத்தை கொடுக்கறது அப்படின்னா இவங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. அடிப்படையில் அவங்களை பொறுத்த வரைக்கும் வன்னியர்கள் அதிகாரம் அடையணும் அப்படின்ற வார்த்தை எதுக்கு பொருந்தோம்னா, ராமதாசனுடைய 2 மகள் மகன், இந்த 3 பேர் குடும்பம் இருக்கிறாங்க இல்லையா, இந்த குடும்பம் மட்டும்தான் வன்னியர் குடும்பங்களா அவருடைய மைண்ட்ல இப்ப இல்ல, ஆதி காலத்துல இருந்து அவர் அந்த மைண்ட் செட் உள்ளவர் தான். இதை வன்னிய மக்கள் புரிஞ்சிக்காம இருக்கிறது தான் மிகப்பெரிய வேடிக்கையான ஒரு செயல். இதுக்கு பெரிய உதாரணம் யாருன்னா, மறைந்த மாவீரன் சொல்லப்படக்கூடிய காடு வெட்டி குரு. வேற யாருமே சொல்ல தேவையில்ல. குருவை வன்னியர் சங்க தலைவர் மாவீரன் அப்படின்னு சொல்றாருல, தாம் பையனை மாவீரன் அன்புமணி சொல்லுங்க, தாம் பேரனை மாவீரன் முகுந்தன் சொல்லுங்க.
இல்ல அவருடைய ரோல் இல்ல
இந்த மாவீரன் அப்படின்ற ஒரு அடைமொழி ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க, ஆஹா ஓஹோன்னு பேசுறாங்கனாலே அது பலியிடக்கூடிய ஆடு அப்படிங்கிறது தான் அரசியல்ல நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம்.
இல்லையா, அவரை நல்லா தானே வச்சிருந்தாங்க, பலியிடலையே.
நல்லா வச்சிருந்தாருன்னா 87 வயசுல இவர் நீச்சல் அடிச்சுட்டு இருக்கிறாரு.
காடு வெட்டி குரு ஹாஸ்பிட்டல்ல படுத்துன்னு கடைசி காலத்துல ஒரு நையா பைசா இல்லாம அனாதை போன மாதிரி வீட்டுக்கு வேகம் சேர்ந்தாரு. அவர் ஏன் நல்லா இல்லாம போனாரு? அவரை திட்டமிட்டு உருவாக்கி ஒரு சமுதாயத்தினுடைய எதிரியா அவர் காமிக்கணும்னு ஒட்டு மொத்தமா பட்டியலின மக்களுடைய எதிரியா குரு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணினே இருப்பார். குருவும் இவர் என்ன சொல்றாரோ அதுக்கு தகுந்த மாதிரியான பேச்சு பேசுவார். இதெல்லாம் பல உதாரணங்கள் இருக்குது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னோம்னா எப்பேற்பட்ட வன்மத்தை டாக்டர் வந்து ராமதாஸ் வந்து சொல்லி கொடுப்பாருன்றது சொல்றேன் கேளுங்க. வேலூர் குடியாத்தத்துல ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்கு காடுவெட்டி குரு வந்து பேசிட்டு போறார். பேசின பேச்சு எல்லாமே வெட்டு குத்து அவனை அறுத்து போடு இப்படியே தான் பேச்சு. இதுல ஒரு கஞ்சா அடிக்கிற பையன், கேவி குப்பத்தை சேர்ந்த ஒரு பையன், பன்னீர் பையன், பாட்டாளி மக்கள் கட்சியில பொறுப்புல இருக்கிற பையன், ஐடி கம்பெனில வேலை செய்யக்கூடிய இளவரசன்னு ஒரு பட்டியலின இளைஞர், கல்யாணம் ஆகி ஒரு வயசு குழந்தை, கை குழந்தையோட இருக்கிறவன், சென்னையில ஒர்க் பண்றான், ஊருக்கு வரான், நல்ல பாடி பில்டர், நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறவன். இவன் ஒரு இடத்துக்கு போயிட்டு புல்லட்ல வரான். இந்த கஞ்சா அடிக்கிற பையன் ஒளிஞ்சிருந்து அவன் வரும்பொழுது அவன் கழுத்தாண்ட கரெக்டா கத்தி வச்சு அர்த்தம்.
ஒரே சமூகத்தை சேர்ந்தவன.
இல்ல, இறந்தவன் வந்து பட்டியலினத்தை சமூகத்தை சார்ந்தவன், பேர் இளவரசன், தர்மபுரி இளவரசன் வேற, வேலூர் இளவரசன்.
சரி. ம் ம் ஆமா. ஆ. ம்.
படிச்சவன், ஐடி கம்பெனில ஒர்க் பண்றவன், மாசம் கிட்டத்தட்ட அப்பவே 80,000 ரூபாய் சேலரி வாங்கிட்டு இருக்கிறவன், எல்லாமே இருக்கிறவன். ஆனா ஒரு கஞ்சா அடிக்கிற பையன் சாதாரண அந்த அக்னி சட்டி கூட்டம் போட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்த அந்த போதையில இவன் அடிச்ச போதையும் சேர்த்து இப்படி ஒருத்தனை சம்மதமே கிடையாது இவனுக்கும் அவனுக்கும். ஒரு அரசியல் மோட்டிவேஷன், அவன் விடுதலை சிறுத்தை, இவன் பாமக, வேற எதுவுமே கிடையாது.
அவன் நல்லா இருக்கா, நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிறான், புல்லட்ல வரான்.
அவ்வளவுதான். அவ்வளவு. இது இந்த வன்மம் மட்டும்தான். இது எப்படியெல்லாம் திரும்ப அடிக்குது பாருங்க. ஏன் நான் சொல்றேன்னா, அவர் ராமதாஸை பத்தி வந்து ரொம்ப வன்மம் உள்ள ஒரு நபர்னு கண் கூட பார்த்த விஷயங்கள். இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கம், விடுதலை சிறுத்தைகள் 2009 எல்லாமே ஒன்னா இருக்கிறோம்.
2009 காலகட்டத்தில்.
அப்போ வேலூர்ல என்னுடைய தலைமையில தான் இலங்கை தமிழர் பாதுகாப்பு மாநாடு நடத்துறோம். அப்படி நடத்தும் பொழுது கம்யூனிஸ்ட், மதிமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், இன்னும் இருக்கக்கூடிய அத்தனை ஜனநாயக அமைப்புகளும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்துறோம். அப்படி மாநாடு நடத்தும் பொழுது வைகோ வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்குது. ஐயா கம்யூனிஸ்ட் சார்பாக வந்து மகேந்திரன் ஐயா வந்து வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ ஹோட்டல் ரிவர் வியூன்னு சொல்லிட்டு வேலூர்ல ஹோட்டலில் போட்டுட்டு இவர் டாக்டர் வந்து அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. பக்கத்துல தலைவர், எழுச்சி தலைவர் இருக்கிறாரு. இட்லி பரிமாறிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டுக்குன்னு இவர் எங்க தலைவரை பார்த்து சொல்றாரு, தம்பி இவர் உடனே ஐயா சொல்லுங்க, இந்த விஜயகாந்த் இருக்கிறான்ல, அவன் கட்சி கொடி எல்லாத்தையும் வெட்டி போடணும், ஒரே ஒரு கொடியை வந்து பறக்கக்கூடாது.
முழுக்க முழுக்க நம்ம பசங்களுடைய எல்லாருமே அவங்க கட்சிக்கு தான் போயிட்டு இருக்கிறானுங்க, விஜயகாந்த் கட்சிக்கு தான் போயிட்டு இருக்கிறானுங்க. அவங்க ஒரு கொடி பறக்கூடாது. இங்க நடக்கிறது இலங்கை தமிழர் பாதுகாப்பு இயக்கத்துக்கு உண்டான மாநாடு. இலங்கை தமிழர்களை பாதுகாக்கிறது எப்படிங்கிறதுக்கு திட்டமிட்டு, ஏன்னா
ஈழப்போர் உச்சத்துல இருக்குது.
அந்த நேரத்துல இவரோட வன்மை எங்க இருக்குதுன்னா, என் ஜாதிகாரன் இன்னொரு கட்சிக்கு போயிடுறானே அப்படிங்கிறதுக்கு எங்க போய் எப்படி சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்றாரு. ஆனா எங்க தலைவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த நேரத்துக்கு வன்னியர் சங்க கொடியை ஏத்திட்டு வந்து உக்காந்துக்கிறாரு தலைவர்.
திரும்ப
கிருஷ்ணகிரி வழியா வர்றாரு வேலூருக்கு. வரும்போது அங்க இருக்கக்கூடிய வன்னிய இளைஞர்கள்லாம் சேர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி கொடியாத சொல்லல, வன்னியர் சங்க கொடியாத சொல்றாங்க. தலைவரை தூக்கி கொண்டாடுறாங்க. இவர் கொடியேற்றிட்டு வந்து உட்கார்றாரு. அதுக்கு இந்த ஆர்குமெண்ட் பேசிட்டு இருக்கும்போது இந்த பேச்சு அவர் பேசுறாரு, ஒரு கொடியை வந்து பறக்கூடாது, மொத்தத்தை வெட்டி போடணும்.
ஏன் விஜயகாந்த் பார்த்தா அவர் ஏன் அவ்வளவு பயப்படுறாரு?
எல்லாருமே இளைஞர், வன்னிய இளைஞர்கள் பெரும்பான்மையா அப்ப வந்து விஜயகாந்த் பக்கம் தான் போனாங்க. அப்ப நான் எங்க தலைவரை பார்த்து கேட்கிறேன்,
அப்பவே பாமகவுக்கு செல்வாக்கு போயிருச்சு.
கிட்டத்தட்ட 2001ல இருந்து அவங்க சரிய ஆரம்பிச்சாங்க. அந்த அம்மாயார்கிட்ட அப்பதான் உச்சபட்சமா அவர் வாங்கின சீட்டு நினைக்கிறேன். 22 சீட்டுக்கு பதிலாக 22 எம்எல்ஏன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாங்கிட்டு வந்தது. 10 வருஷத்துல தூக்கி வர ஜெயிலில் போட்டிருந்தோம்மா. 2012 13லயா தூக்கி உள்ள போட்டு எடுத்து
12 12 இளவரசன் திவ்யா பிரச்சனை, தருமபுரி விவகாரம்.
அதோட அவ்வளவுதான். மரக்கான கலவரத்துல தான் தூக்கி உள்ள போட்டாங்க. உள்ள போட்டுட்ட பிறகு
முடிஞ்சா கைது பண்ணி பாரு.
அந்த அந்த முழு நிலவு இதே சித்திரை முழு நிலவு மாநாட்டுல தான் இந்த வார்த்தையை வந்து அவங்க பேசுறாங்க.
அதான் அந்த கூட்டம் தான். ஆமா
முடிஞ்சா தொட்டுப்பார், வெட்டிப்பார், ரத்தப்பார், இத்தப்பார், நாங்க இப்படி போவோம் அப்படி போவோம், நாங்க இப்படி தூக்கி பார்த்தோம், நாங்க அப்படி தூக்கி பார்த்தோம், எவ்வளோ வல்கரா பேச முடியுமோ ரொம்ப ஆபாசமான பேச்செல்லாம் குருவே பேசியிருப்பாப்ல.
ஆமா, ரொம்ப ஆபாசமா பேசியிருந்தாரு. ஆமா ஆமா, எப்படி கும்பிடுவாங்க ஜெயலலிதாவை அப்படிங்கிற வரைக்கும் கிண்டல் பண்ணியிருந்தாரு.
ஆமா, எவ்வளவு கேவலம். அப்போ இதுல நம்ம ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நன்னெறியை தெரிஞ்சுக்கணும்னா, அதே மாவீரன் குருன்னு சொல்லப்படக்கூடிய அந்த குரு தான் எங்க தலைவரை பத்தி எல்லா மேடைகள்லையுமே எவ்வளோ இழிவா பேச முடியுமோ, எவ்வளோ கெட்ட வார்த்தை பேச முடியுமோ, எவ்வளோ தாயை ஏசிக்க முடியுமோ அவ்வளோ பேசுவார் அந்த ஆளு. ஆனா இறந்துட்ட பிறகு குருவினுடைய அம்மா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. நான் என் பையன்கிட்ட கேட்பேன், ஏண்டா அந்த தம்பியை பத்தி இவ்வளோ பேசுறிய, அந்த தம்பி ஒரு நாளும் உன்னை கெட்ட வார்த்தையில் திட்டினது கிடையாது, உன்னை பெத்த தாயான என்னை பத்தி ஏசுனது கிடையாது, ஊர் உலகத்துல என்னடா பேசுவாங்க,
உன்னுடைய சமூகத்தை பத்தியும் பேசுறது இல்ல, வன்னியர்களை பத்தியும் பேசுறது இல்ல.
என்னைக்குமே அவர் பேசுறது கிடையாது, எந்த சமுதாயத்தை பத்தி பேச மாட்டாரு.
ஆமா, கட்சியை தான் விமர்சிப்பாரு.
இப்ப நடந்த வடகாடு பிரச்சனையில கூட முத்தரையர்கள் அந்த பிரச்சனையை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவர் பேசல, முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்த 4 பொறுக்கிகள் தான் அவர் சொல்றாரு.
முத்தரையர்களுக்காக ஓபிசி இடஒதுக்கீட்டுல போயிட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் மனு போட்டு பார்லிமெண்ட்ல பேசின தலைவர் எழுச்சி தமிழர். அப்ப இவர் வந்து தொலைநோக்கு பார்வையோட எல்லா சமுதாயமும் மனிதர்களாகவும் சமமாகவும் நினைக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். ஆனா குருவினுடைய அம்மா இந்த வார்த்தையை சொல்லி தான் புள்ளைய திட்டுறாங்க. நான் என்னம்மா பண்ணட்டும், எனக்கு அப்படிதான் சொல்லி கொடுக்குறாங்க, நான் அதுதான் பேசணுமா அப்படின்றத குருவினுடைய தாயார் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்குது. அப்போ ராமதாசனுடைய வன்மம் எங்கெங்க இருக்குது? விஜயகாந்த் மேல இப்படி, குரு கிட்ட சொல்லி தலைவர் மேல இப்படி. அப்பயோ பிறக்கும் போதே ஒரு வன்மத்தோட பிறந்த ராமதாஸ் தான் புள்ளைய மட்டும் விட்டு வைப்பாரா?
நீங்க அன்புமணிக்கு எதிராக தான் அந்த தாக்குதல் நடக்கிற மாதிரி தோற்றம் இருக்குது. ஆனா அப்படி இல்லை. அவர் வந்து தன்னுடைய 3 குழந்தைகள், 2 மகள் ஒரு மகன் சொன்னீங்க இல்லையா, அதுல ஒரு மகன் அன்புமணி அவர் செட்டில் பண்ணியாச்சு. அவர் வந்து அமைச்சரா இருந்துட்டாரு, பெரிய அளவுல வந்துட்டாரு. அவருடைய இன்னொரு மகளுடைய பையனை தான் தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அதனால இப்ப 2 குடும்பமும் அதுல செட்டில் ஆயிரும். அந்த பொண்ணுக்கு ஒரு பங்கு, இந்த பொண்ணுக்கு ஒரு பங்குன்னு வந்துரும். ஆனா இன்னொரு பொண்ணுக்கு வந்து எதுவுமே இல்லை. முகுந்தன் பரசுராமன் ஸ்டேஜுக்கே வரக்கூடாது, சேரே போடக்கூடாதுன்னு வச்சிருந்தது. ராமதாஸ் போய் கூட்டு வந்தாரு. அந்த அளவுக்கு வந்து அன்புமணிக்கு வந்து முகுந்தன் மேல வன்மம் இருக்குது. ஆனா ராமதாஸ் தான் அவரை வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாருன்னு சொல்றாங்களே.
அதாவது ரெண்டு விஷயமா அதை பார்த்துக்குங்க. அன்புமணிக்கு வந்து ஸ்கில் இல்லை.
டாக்டருங்க அவரு.
டாக்டர் அப்படின்ற ஒரு பட்டத்தை வாங்கி கொடுத்தவரே இன்னைக்கு அன்புமணி வந்து நீங்களாம் படிக்கணும் நீங்களாம் படிக்கணும்னு வன்னி இளைஞர்களை பார்த்து சொல்றாரு. ஆனா ராமதாஸுக்கு தெரிஞ்சதுனாலதான் இவரை படிக்கவே வச்சார். யாரை படிக்க வைக்கணும் யாரை படிக்க வைக்க கூடாதுன்றதுல ராமதாஸ் தெளிவா இருந்தாரு. தாம் புள்ளைய படிக்க வச்சுட்டாரு. இவனுக்கு படிப்பறிவு கொஞ்சம் இருக்குது, ஆனா பகுத்தறிவோ அரசியல் அறிவோ சுத்தமா இல்லைன்றத ராமதாஸ் வந்து உணர்றாரு. உணர்ந்ததுனால இவர் என்ன நினைக்கிறாருன்னா, தான் மக வைத்து பேரன் முகுந்தனை இளைஞரணியில கொண்டு வரணும்னு இவர் நினைக்கிறார். இந்த பக்கம் அன்புமணி என்ன நினைக்கிறாருன்னா, அந்த பொறுப்புக்கு தான் மகளை கொண்டு வரணும்னு நினைக்கிறார். இந்த பக்கம் ஆதி காலத்திலிருந்து பாமகவினுடைய தலைவராக செயல் தலைவராக பல பொறுப்புகள் இருக்கக்கூடிய ஐயா GK மணி அவர்களை இவர் வந்து கொண்டு வராரு. புதிய பதவிகள், சட்டமன்ற உறுப்பினருக்கு உண்டான இதெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு இந்த பக்கம் அன்புமணி. கடந்த பாராளுமன்றத்துல அவங்க மனைவி சௌமியா அன்புமணி தோத்ததுக்கு முழு முதற் காரணமே GK மணி தான் அப்படின்னு அன்புமணி ஸ்ட்ராங்கா நம்புறார்.
இல்லைங்க, இப்ப எனக்கு என்னன்னா, அன்புமணி வந்து அந்த ஏரியா, அவர் திண்டிவனம் அல்லது சென்னையில தான் செட்டில் ஆயிருக்கிறாரு. GK மணி தான் அந்த ஏரியாக்காரரு. அப்ப அங்க தோல்வி அடைகிறாங்க அப்படின்னா அவர் தான் அதுக்கு பொறுப்பு அப்படின்னு நினைக்கிறதுல என்ன தவறு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அதாவது அங்க இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகள்ல 5 தொகுதிகள்ல பாமக தான் முன்னிலை. பாராளுமன்ற தொகுதியில 6 சட்டமன்ற தொகுதியில அதுல ஒரே ஒரு தொகுதி அரூர் தொகுதி. அரூர் தொகுதியில பட்டியலின மக்களும் இஸ்லாமியர்களும் பெரும்பான்மையா இருப்பாங்க. இவங்க திமுகவுக்கு கிட்டத்தட்ட 40,000 ஓட்டு டிஃப்ரெண்ட் காமிக்கிறாங்க ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில். இதுலதான் ஒட்டு மொத்தமா இவங்க அவுட் ஆனது. ஆனா ஜி.கே. மணி நின்று ஏற்கனவே ஜெயிச்ச தொகுதியான பெண்ணகரத்துல இருந்தோ தருமபுரியில இருந்தோ மற்ற மற்ற தொகுதியில இருந்து எல்லாமே இவங்களுக்கு அமோகமான வாக்கு தான். ஆனா அன்புமணி நினைக்கிறது என்னன்னா, ஜி.கே. மணிக்கு பதிலா சௌமியா அன்புமணியை கொண்டு வந்தோம்னா அந்த பொறுப்புக்கு,
மொத்த கட்சியுமே ஆக்கிரமிக்க
முகுந்தனுக்கு பதிலா தான் மகளை கொண்டு வந்துடணும், ஒட்டு மொத்தமா நம்ம கண்ட்ரோல்ல வந்துடணும். ஆனா இப்ப ராமதாஸ் என்ன நினைக்கிறாருன்னா, தான் மகள், இன்னொரு மகள், அவர்களுடைய பேர பிள்ளைகள், அதுக்கப்புறம் தான் அன்புமணியுடைய பிள்ளைகள். ஒண்ணுதான் அவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுத்துட்டு இருக்கிறல, யார் ரெண்டு பொண்ணுங்களுக்கு உண்டான சொத்து பிரி. இவங்க எப்படி சொத்து பிரிக்கிறாங்களோ அதே மாதிரி கட்சியில இருக்கக்கூடியதை பிரிக்கிறது.
கட்சியையும் பிரிக்கிறாங்க.
இவ்வளவுதான் இவங்களோட சண்டைகளே. இது ரொம்ப பெருசா நம்ம யோசிக்க வேண்டியது இல்லை. இதுல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நாம கேட்கிறோம், இத்தனை வருஷமா பாட்டாளி மக்கள் கட்சின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இத்தனை எம்எல்ஏ, இத்தனை எம்பி, இத்தனை மினிஸ்டர்ஸ்ல இருந்து எல்லாமே நீங்க அனுபவிச்சிருக்கிறீங்க. இதனால இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு பயன் அப்படின்ற ஒரு கேள்வியை ஒரு வன்னியரா இருந்து ஒருத்தன் கேட்கறான் அப்படின்னா,
இல்லைங்க, அதுல அவர் என்ன சொல்றாரு, நான் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தேன், என்னால் நீங்கள் பலனடைந்து, இன்னைக்கு பேசியிருக்கிறார், என்னால் நீங்களாம் பலனடைஞ்சிருக்கீங்க. வழக்கறிஞர்கள் சங்க பிரிவுடைய கூட்டம், அதுல வந்து 300 பேருக்கு மேல வந்திருக்கிறாங்க. 5000த்துக்கு மேற்பட்ட வழக்கறிஞர்கள் என்னால் படித்து வக்கீல் ஆகியிருக்கிறாங்கன்னு சொல்ற கிளைம் பண்றாரு.
இடஒதுக்கீட்டினுடைய நாடக கதாநாயகன் தான் ராமதாஸ். அவர் வாங்கி கொடுத்ததா சொல்லக்கூடிய இந்த 10.5 இடஒதுக்கீடு அப்படிங்கிறது இந்த இடஒதுக்கீடு 1989 கலைஞரால் பெறப்பட்ட இடஒதுக்கீடுங்கிறது மண்டல் கமிஷன் மூலியமா கிடைச்ச இடஒதுக்கீடுன்றது வேற. ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்க வேணாம். உண்மையிலேயே இடஒதுக்கீட்டுக்குனுடைய அடிப்படை கதாநாயகன் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் தான். அவரு பிற்படுத்த சமுதாய மக்களுக்கு உண்டான இடஒதுக்கீட்டுல பாராளுமன்றம் இசைவு தெரிவிக்கலன்றதுனால தான் தன்னுடைய பதவியையே ராஜினாமா பண்ணிட்டு வந்தார். அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பா ஒவ்வொரு ஸ்டெப்பா வந்து இருக்கிற பிரதமர்களையே வணங்கக்கூடிய ஒரு பிரதமராக இருந்தவர் அந்த 9 மாத காலம் மட்டுமே பிரதமராக இருந்த விபி சிங் தான் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய நம்மள மாதிரி ஆட்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாரும் வணங்கக்கூடிய ஒரு பிரதமர் யாரானா விபி சிங் தான். அவர் மூலியமா தான் மண்டல் கமிஷன் வந்தது. ஆனா மண்டல் கமிஷனை அமுல்படுத்த கூடாது அப்படிங்கிறதுக்காக அன்றைய காலகட்டத்துல எல்.கே. அத்வானி தலைமையில ரத யாத்திரை ரத்த யாத்திரை உருவாக்குனாங்களே மண்டல் கமிஷனுக்கு எதிரா பாஜக. ஆனா அதே பாஜக கூட இன்னைக்கு ராமதாஸ் வந்து கை கோர்த்து நிக்கிறாருன்னா இவர் எப்பேற்பட்ட வேடதாரியா இருப்பாரு, எப்பேற்பட்ட வன்மம் கக்கியா இருப்பார், யோசித்து பாருங்க. எந்த புள்ளியில ராமதாஸ் நீங்க வச்சு பார்க்க சொல்றீங்க? எந்த புள்ளியில பார்க்க சொல்றீங்க? ஒரு குடிசை கொளுத்துறதா, ஒரு பட்டியலின இளைஞர்கள் மேல பழிய போடுறதா, ஒரு கட்சியை மேலேயே ஒட்டு மொத்தமா அழிச்சு ஒழிக்கணும்னு நினைக்கிறோமா? எப்பேற்பட்ட கிரிமினல் வேலையை செய்யக்கூடிய ஒரு நபர் தான் ராமதாஸ். நாங்க கடந்த காலங்கள்ல நேரடியா நாங்க அனுபவிச்சுக்க விஷயங்கள் நம்ம சொல்றோம்
இல்லப்பா இளவரசன் திவ்யா பிரச்சனையை வச்சு நீங்க இப்படி சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
தோழர். அது வந்து அது ஒரு செயல் தோழர், அப்படி கிடையாது. எத்தனை இடங்கள் எத்தனை மாவட்டங்களை காமிக்கணும். சிதம்பரத்துல இருந்து, கடலூர்ல இருந்து, விழுப்புரத்துல இருந்து, ராணிப்பேட்டை மாவட்டத்துல எல்லா மாவட்டங்களுமே இவங்க திட்டமிட்டு செயல்படுவாங்க. திட்டமிட்டு ஒரு கலவரத்தை உருவாக்குவாங்க தோழர். தேர்தல் இப்ப வந்து வச்சுக்கலாம், தேர்தலில் இன்னும் அதிகபட்சம் ஒரு 10 மாசம் வச்சுங்க, இன்னும் சம்மதமே இல்லாத கலவரங்களை உருவாக்குவாங்க. திண்டிவனத்துல இருந்து புறப்படுவான், 4 சுமோ 5 சுமோ, 5-6 பேர் இருப்பான், ஃபுல்லா சரக்கு கஞ்சா பணம் கொடுத்து அங்கிருந்து அனுப்பி விடுவாங்க. அதாவது வேற ஒரு ஊர்ல பாட்டாளி மக்கள் கட்சியில பொறுப்புல இருப்பான், அவன் அந்த ஊரு கொளுத்திருக்க மாட்டான், அவன் ஒரு தகராறு பண்ணிருக்க மாட்டான். ஆனா எங்க இருந்தோ இவனுக்கு போவானுங்க, போயிட்டு அதை பண்ணிட்டு இவனுக்கு ரிட்டர்ன் வந்து சேஃபா சேர்ந்துருவானுங்க. அங்க இருக்கக்கூடிய போலீஸ் என்ன ஆகும்னா, அங்க இருக்கக்கூடிய PMK கார மேல கேஸை போட்டு உள்ள தள்ளும். ஆனா இவங்களுக்கு தேவை யாரு பண்ணா எவன் ஜெயிலுக்கு போறான்றது முக்கியம் இல்லை. எனக்கு ஒரு கலவரம் ஏற்பட்டுச்சா இந்த கலவரத்தின் மூலியமா வன்னியர்களை கன்சாலிடேட் பண்ணிடணும். எப்படி இஸ்லாமிய எதிர்ப்பு காமிச்சு பாஜக இந்துக்களை கன்சாலிடேட் ஓட் பண்றதுக்கு பார்க்கதோ அதே பாணியில தாழ்த்தப்பட்ட மக்களை, பட்டியலின மக்களை விரோதியா காமிச்சு இவங்க மக்களை வந்து உசுப்பேத்தி காமிக்கிறது. இதை தவிர இவர்கிட்ட வேற எந்த அஜெண்டாவும் கிடையாது.
30 வருஷமா வேற எதுவுமே செய்யலன்றீங்க.
இது வரைக்கும் ஒண்ணுமே செஞ்சது கிடையாது. 30 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வரலாறு சொல்றேன். இதே ராமதாச கூட்டின்னு வந்து வேலூர் மாநாடு கோட்டையில நடக்குது, வேலூர் கோட்டையில நடக்குது. எங்க மாமா ஜி மூர்த்தி சட்டமன்ற உறுப்பினர் பேரணாம்பட்டு, இவரும் அவரும் கூட்டணி, குடியரசு கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி. அப்ப நிக்க வச்சு இவர் ஜி மூர்த்தி சமுதாய வெடிவெள்ளி இந்த பக்கம், அந்த பக்கம் ராமதாஸ். இவர் படிப்பார், அவர் மன்னிப்பு கேட்பார். இவர் படிப்பார், அவர் மன்னிப்பு கேட்பார். 1991 அந்த சட்டமன்ற தேர்தல் நடந்து பார்த்தீங்களா? அப்போ வந்தவாசி தொகுதியில எங்க மாமா நிக்கிறாரு. ரெண்டு கட்சியும் வந்து கூட்டணி. அப்போ இத்தனை வருடமாக பட்டியலின மக்களுடைய குடிசைகளை கொளுத்துறதுக்காக மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிப்பு 30 முறை 30 மன்னிப்பு. அந்த மாதிரி அவரோட பேசிக் அடிப்படையே பட்டியலின மக்களை எதிராக காமிச்சு இப்படி கொண்டு வந்ததுதான். இது எங்க மாமா அப்பவே தெரிஞ்சுக்கின்னு இவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஆளா இருக்கிறானே, இவன் எப்படி திருத்துறதுன்னு தெரியாம தான் இவங்க பண்ணாங்க. அதே மாதிரி பாரதிய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர் மறைந்த VR Cholan, அவரும் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தார். அப்போ அவரும் வந்து ராமதாசனுடைய இந்த மாதிரியான வன்மங்களை வந்து அவ்வளோ சொல்லுவாங்க, இவன் நம்பிக்கைத்தன்மைக்கு தகுதி இல்லாத ஒரு நபரு அப்படின்னு. ஆனா இந்த மக்களுக்கு செஞ்ச மிகப்பெரிய துரோகம், பட்டியலின மக்களுக்கு செஞ்ச துரோகம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது ராமதாஸ். சரி, எங்களுக்கு தான் இப்படி பண்ணேன், பட்டியலின மக்களுக்கு தான் இப்படி பண்ண அப்படின்னா வன்னியர் மக்களுக்கும் ஈவு இறக்கம் பார்க்க எந்த வேலையும் செய்ய மாட்டார். உதாரணம் சொல்லிட்டாங்களா, இப்ப இந்த 4 வருஷம் விடுதலை சிறுத்தைகள் என்ன கிழிச்சி இருக்குது, ஒரு சமநிலையான ஒரு வாதத்தை வச்சுக்கலாம். 65 கோடி ரூபாய் செலவு பண்ணி கிட்டத்தட்ட 141 பட்டியலின இளைஞர்கள், இளம் பெண்கள் இன்னைக்கு வெளிநாடு சென்று பிஜி படிக்கிறான்.
சர்வதேச கல்வி நிறுவனங்கள்ல படிக்கிறாங்க.
இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்ததே கிடையாது. 4 கோடி ரூபாய் தான் அதுக்கான நிதி இது வரைக்கும் இருந்தது 2021 வரைக்கும். கடந்த அதிமுக 10 வருஷம் ஆட்சியில 9 பேர் தான் போயிருக்கிறான். அதுலயும் 10 வருஷத்துல 9 பேர் தான். அதுலயும் எப்படின்னா ஒருத்தர் போயிட்டு வந்துட்டு பேர் தான் இன்னொருத்தர் போக முடியும். நிறைய சிக்கல்கள் எல்லாமே அதுல இருந்தது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருக்கிறதுனால இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி யாருக்கு பயனுள்ளதா மாத்திரம்னா பட்டியலின மக்களுக்கு பயனுள்ளதா மாத்திரம். தனிநபர்கள் சொத்து சேர்த்துக்கிறது, ஒரு காலேஜ் கட்டிக்கிறேன், இந்த மாதிரி எதுவும் இல்லை. 141 இளைஞர்கள் வந்து நீ வெளில போயிருக்கிறான். அதுக்கு 4 கோடியிலிருந்து 65 கோடி மாறுது. இது ஒரு உதாரணம். அடுத்தது, கடந்த 10 வருஷத்துல அதிமுக ஆட்சியில ஒரே ஒரு லோன் தாட்கோல இருந்து பட்டியலின மக்களுக்கு போனது கிடையாது. தாட்கோன்றது அந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டது இந்த மக்களுக்காக தான். ஆனா இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளால 6000 பேருக்கு இந்த 4 வருஷத்துல கடன் உதவி வழங்கப்பட்டிருக்கிறது. 174 கோடி ரூபாய்க்கு தமிழக முதல்வர் கையெழுத்து போட்டு கொடுத்தார். இது விடுதலை சிறுத்தைகளுடைய முன்முயற்சினாலதான். தலைவருடைய வழிகாட்டுதலின்படி சிந்தனை செல்வனும் ஆனால் ரவிக்குமார் மாதிரி எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரியான பல விஷயங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு விஷயத்த அவர் சொல்ல சொல்லுங்க, இந்த மக்களுக்கு பயனுள்ளதா?
இல்ல, இப்ப நீங்க ஜெயிச்ச பிறகு ஆட்சியோட அரசோட நீங்க நெருக்கமா இருக்கிறீங்க, அதனால இதெல்லாம் சாத்தியமாகுது. ஆனா அவர் எப்பவுமே ஜெயிச்சு முடிச்ச உடனே, தேர்தல் முடிஞ்ச உடனே விலகிடுவார் இல்லையா? அப்போ எதுவும் செய்ய முடியாது தானே.
அவர் வந்து மத்திய அரசுல மினிஸ்டரா இருந்தார், கூட்டணியில் தான் இருந்தார். திமுக கூடயும் கூட்டணியில் இருந்தார். அண்ணா திமுக ஆட்சியில கூட்டணியில் இருக்கும்போதும் கூட்டணியில் தான் இருந்தார். அவர் எப்படி பண்ணுவார்னா, டிமாண்டை கிரியேட் பண்ணிட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை மட்டும் வாங்கிட்டு பெட்டியை வாங்கிட்டு மக்களை பத்தி யோசிக்க மாட்டார். சட்டமன்றத்துல போயிட்டு வாதாடி நம்ம மக்களுக்கு தேவையான உரிமைகளை பெறக்கூடிய அமைப்பு அது கிடையாது. இவருடைய குடும்பம், இவருடைய தனிநலன், இவருடைய சுயநலம், இது தவிர வேறு எதுவுமே அந்த உடம்புல எல்லளவும் கிடையாது. இப்ப அப்பனுக்கு போறது அன்புமணி மட்டும் தப்பாம போயிடுவாரா? குருவை காலி பண்ணிட்டீங்க, ஜி.கே. மணியை காலி பண்றவங்க, இன்னும் எத்தனையோ பேர் அந்த கட்சியில காலி பண்ண முடியும். நீ anbumani ramadoss எப்படி காலி பண்ண முடியும்? அங்கதான் ஓட்டிட்டு இருக்குது anbumani ramadoss ஒன்று ஓட்டிட்டு வருது, எப்படி மாற்ற முடியும்? அதனாலதான் இன்னைக்கு அவர் பெத்த மகனே அவரை ஜடில் நிக்க வச்சிட்டாரு. இந்த ஜட்டி உருவாம இருக்கிறதுக்கு தான் இன்னைக்கு அவர் பார்த்துக்கணும். ஏன்னா நீங்க முதல்ல கேட்ட கேள்வியில 108 மாவட்ட செயலாளர்கள் இல்ல, 240க்கு மேல இருக்கிறாங்க. அதுல ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு மாவட்ட தலைவர். மற்ற கட்சி மாதிரி ஒரு மாவட்டம்னா பெரிய அப்படி இல்லை, ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். ரொம்ப அந்த மாவட்ட செயலாளர்னு சொல்றதுக்கே அவங்க வந்து கூச்சப்படுற அளவுக்கு வச்சுட்டு இருப்பாங்க அவங்க மாவட்ட செயலரா. அப்புறம் மாவட்ட தலைவர் கிட்டத்தட்ட 270 பேருக்கு மேல வந்து அவர் அழைப்பு கொடுத்தது, வந்தது 11 பேர்.
16 பேர்.
மீதி 4 பேர் மறுநாள் வந்தது, ஃபர்ஸ்ட் நாள் வரல.
ம் ம்
எம்எல்ஏ கூட ஃபர்ஸ்ட் நாள் வரல. அது தொடர்ச்சியான பயிற்சி பாசறை மாதிரி. ஆனா அதுக்கு அவர் சொன்ன விளக்கம் காது குத்து கேட்க முடியாது. மாநாட்டு வேலையில எல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க, அதனால வரல.
களைப்பா இருக்கிறாங்க.
ரெண்டாவது நாளே சௌமியா அன்புமணி நடத்தக்கூடிய விருந்துல எல்லாருமே கலந்துக்கின்னு சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு அந்த அம்மா உழுந்து உழுந்து கவனிச்சிச்சு. அதுக்கு போட்டியாக தான் இவர் நடத்தினாரு. நான் பயிற்சி பாசறை நான் சொல்றேன், 50 சீட்டு எப்படி படுத்துக்குன்னு ஜெயிக்கணும்னு சொல்றேன். இவர் ஏதோ பயங்கரமான மகரிஷி போல இருக்குது, அந்த அக்னி சட்டியிலிருந்து வந்த ஜம்பு மகரிஷினுடைய நேரடி புள்ள இவர் தான் போல இருக்குதுன்னு எல்லாரும் வருவாங்கன்னு இவர் நம்பினாரு. ஆனா உன் பையனாச்சே, குரு எதிர்ச்சி நீ பண்ணிங்கன்னா எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க, ஜி.கே. மணி எதிர்ச்சி நீங்க பண்ணீங்கன்னா எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க, உன் பையனை எதிர்ச்சி எப்படி வர முடியும்? அதான் யாரும் வரல. கடைசியா இவர் வந்து அம்போன்னு ஜட்ஜோடு நிக்கிறாரு. அவர் பார்க்கும்போது எனக்கு நம்ம அகோரிகள் போவாங்கல்ல மகாமகம், அதே மாதிரி நின்னுக்குன்னு எந்த பாட்டு வேணா போடலாம் போல இருக்கு.
ம்.
காகித போவது போலே மூவர் அந்த பாட்டும் அவருக்கு பொருந்தி வருது. ஆனா அவர் என்ன வெளியில சொல்ல வர்றாருன்னா, நான் பார் இன்னும் கூட நான் வந்து இளமையா இருக்கிறேன், நான் எதுக்கும் நான் போட்டி போடுவேன்னு சொல்லிட்டு அது சும்மா வாய் சவடால் வேஸ்டான ஒரு விஷயம்தான்.
அவங்க நிர்வாகிகள் புரிஞ்சுக்கிட்டாங்க, அவர் தான் அன்புமணி தான் எதிர்காலம், இவர் வயசாயிருச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா அவர் தான் விட்டு கொடுக்க மாட்டேன்றார், இன்னும் இழுத்து பிடிச்சி கொண்டு வரணும்னு நினைக்கிறார்.
சம்மதமே இல்லை தொடர். அவங்க வந்து அதாவது இவர் வந்து இப்படி வன்மமா ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்கிறார் அப்படின்னா, இவர் டாக்டருக்கு படிச்சவர், இவர் வந்து ஒரு விஷயத்த வந்து வெளியில வந்து வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுவாரு, ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே
நவீனமா கட்சியை கட்டமைப்பாரு, கொண்டு போவாருன்னு எதிர்பார்த்தாங்க.
எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, நாங்க உட்பட. ஆனா இவர் வாயிலிருந்து வரக்கூடிய விஷயம், பாராளுமன்ற தேர்தல் சிதம்பரத்தில் நடக்குது, நான் பானையை உடைக்கிறதுக்காகத்தான் வந்துக்கிறேன். அடப்பாவி, எதுக்கு இந்த வார்த்தை? அங்க இன்னொரு வேட்பாளர் யாரும் நிக்கலையா? அதிமுக வேட்பாளர் நிக்கல, நாங்க மட்டுமா நின்னோம்? ஒரு வார்த்தை அந்த அதிமுக வேட்பாளர் பத்தி பேசியிருப்பாரா? பாஜக இவங்க கூட்டணி, அதிமுக தேமுதிக கூட்டணி, அதிமுக வேட்பாளர் கார்த்தியாயனி நிக்குத. அப்போ அவங்க அந்த அதிமுக வேட்பாளரை பத்தி ஒரு வார்த்தை பேசல. வந்த உடனே பானையை உடைக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன், சுத்தமா முடிஞ்சு போச்சு. ஆனா எங்க தலைவர் இப்ப கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி கடலூர்ல நடந்த ஒரு கூட்டத்துல, சிதம்பரத்துல நடந்த ஒரு கூட்டத்துல, அதே சமுதாயம் சேர்ந்த MRK Panneerselvam அமைச்சர், அவரை உட்கார வச்சுன்னு பல்வேறு அமைச்சர்கள் மேடையில் வச்சுன்னு ஒன்று பேச சொல்றாரு. ஒரு அக்னி சட்டியை வரையணும்னா முதல்ல பானையை போடணும், பானையை போட்ட பிறகுதான் அக்னியை வரைய முடியும். அக்னி சட்டி வரையக்கூடிய தம்பிகள் யாரா இருந்தாலும் திருமாவளவனை நினைச்சினே தான் அந்த பானையை வரையணும். தேர்தல் ஆணையமே இப்படி ஒரு இன்டர் கனெக்ஷன் கொடுக்குது. வன்னியர்களும் பட்டியலின மக்களையும் ஒண்ணு சேர்க்கறதுக்காகவே இப்படியான ஒரு இன்டர்லாக்க கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் எப்படி சொல்றாருன்னா, வன்னியர் பறையர் ஒற்றுமை அப்படின்ற அந்த உணர்வோட சொல்றார்.
அக்னி சட்டின்றது ஒரு பாட்டாளி மக்கள் கட்சின்ற ஒரு தனிப்பட்ட கட்சிக்கு உண்டானது இல்ல, ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு உண்டானது அந்த அக்னி சட்டி அப்படின்றத சொல்லும்போது ரெண்டு சமுதாயத்துக்கு உண்டான ஒரு இணக்கம். இவங்க நல்ல தலைவர்களா இருந்தா அதுல இருந்தே இவங்க கொண்டு போயிருக்கலாம். அன்புமணிக்கு நாலேஜ் இருந்திருந்தா இந்த ஒரு வார்த்தை சரி, திருமா இப்பேற்பட்ட தலைவர் வாயிலிருந்து இந்த வார்த்தை வந்திருக்குது, இதை நம்ம வந்து மெருகேத்திலாம் நினைச்சிருப்பாங்க. ஆனா இவர் வந்து இந்த மாநாட்டில் என்ன பேசுறாருன்னா, நான் மத்தவங்கள மாதிரி அடங்க மறுன்னு சொல்லி கொடுக்க மாட்டேன், அத்து மீறுன்னு சொல்லி கொடுக்க மாட்டேன். அடப்பாவி, இந்த அடங்கு மறுன்ற ஒரு வார்த்தைக்கு ஒரு புத்தகம் இருக்குது, அத்து மீறுன்றதுக்கு ஒரு புத்தகம், திமிரி எழு திருப்பி அடி இதுக்கு தனித்தனியா ஒரு புத்தகம், மொத்தம் 4 புத்தகம் இருக்குது. இது எங்க தலைவரே கைப்பட எழுதின 4 புத்தகம். இந்த ஒவ்வொரு புத்தகத்தையும் அன்புமணிக்கு நாங்க கொரியர் அனுப்பி விடுறோம். நல்ல படிச்ச நபரா இருந்தா இந்த 4 புத்தகத்தையும் படிச்சு முடிக்கிட்டோம். அடங்கு மறுன்ற வார்த்தை பட்டியலின மக்களுக்கு சொந்தமானதா, ஒட்டுமொத்த உலகத்துல வாழக்கூடிய அத்தனை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சொந்தமானதா? அத்து மீறு அப்படின்னா அதனுடைய அர்த்தம் வெறும் பட்டியலின மக்களுக்கா, ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கு உண்டானதா? எல்லாமே அதில் தெல்ல தெளிவா எழுதியிருப்பார். இதுக்கு மேலோட்டமா நுனிப்புல் மேய்ஞ்சிக்கின்னு சம்மதமே இல்லாம நான் உங்களை படிங்கன்னு சொல்றோம், உங்க குடும்பத்தை முதல்ல பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க கட்சி இதெல்லாம் வந்து ரொம்ப ஏமாத்துவானுங்களே புடுபுடுக்காரனுங்க, மோடி மாசானுங்க,
இல்ல அது முன்னாடி யாருமே ரஜினி, கமல், விஜய் எல்லாம் பேசியிருக்கிறாங்க. முதல்ல குடும்பத்தை பாருங்க, அப்புறம் அரசியல்.
அரசியலுக்கு வாங்க. இது மேலோட்டமான ஒரு டைலாக். இந்த டைலாக்க இத்தனை வருஷம் அரசியல் இருந்து இவர் பேசுனதுனாலதான் ராமதாஸுக்கு இன்னும் அந்த நம்பிக்கையே போயிடுது இவர் மேல. நம்ம கண்டு இல்லைன்னா ஒட்டுமொத்த கட்சியையுமே காலி பண்ணிடுவாங்க, இதுக்கு வேற யாரும் தேவையில்லை, நம்ம புள்ளியே அழிச்சிருவான்ற இந்த பார்வை தான் அவருக்கு இருக்குது. ஆனா அவங்க திருந்தணும்.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி சார். நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.